பள்ளிப்பாளையம் பகுதி வாழ்ந்ததும் வளர்ந்ததும் விசைத்தறியால் தான். இப்போது வீழ்ந்து கொண்டிருப்பதும் விசைத்தறியால் தான். விசைத்தறி தொழிலாளர்கள் ஏழ்மையின் காரணமாக கிட்னியை விற்கக்கூடிய அளவிற்கு அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் ஆய்வு செய்து அதனுடைய ஏஜெண்டுகளையும் மருத்துவமனைகளையும் பிடித்து நடவடிக்கை எடுத்தாலும் கூட, அதே போல ஏழை விசைத்தறி தொழில் தொழிலாளர்கள் இன்னும் ஆயிரக்கணக்கிலே இந்த பள்ளிப்பாளையம் பகுதியிலே வாழ முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டியதும் அரசினுடைய கடமை. இன்னும் இருப்பவர்கள் தங்களுடைய கிட்னியை விற்பதற்கு தள்ளப்பட்டுவிடக் கூடாது. அது மாதிரி ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு அரசாங்கம் என்ன உதவிகளை செய்ய வேண்டுமோ அந்த உதவிகளை செய்ய வேண்டும். ஒன்று, விசைத்தறிக்கான மின்சார கட்டணத்தை இன்னும் குறைப்பதற்கான அந்த முயற்சிகளை செய்ய வேண்டும். இன்றைக்கு அரசினுடைய இலவச வேட்டி, இலவச சேலைகள் பல இடங்களிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கூலியை அரசு உயர்த்தி வழங்கியிருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அது மட்டும் போதாது. இது ஒரு நான்கு மாத காலத்துக்கு தான் அவர்களுக்கு வேலையை கொடுக்கும். மீதி நாட்களிலே அவர்களுக்கு வேலை கிடையாது. அதுதான் அவர்களை கிட்னியை விற்கின்ற அளவுக்கு தள்ளுகின்றது. அதை அரசு பரிசீ பரிசீலித்து விசைத்தறியை நம்பியிருக்கிற தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து அவர்களை வாழ வைக்க வேண்டும்.
கடந்த ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளா அந்த பள்ளிப்பாளையத்துல நிலவிட்டு இருக்குது. அவ்வப்போது இது மாதிரியான அ, சம்பவங்கள் வெளியில வரும், அ, அதிகாரிகள் ஆய்வு பண்ணாங்க. இதை தடுப்பதற்கான என்ன ஒரு வழிமுறைகள் இருக்குங்க?
இது வந்து சட்டம் போட்டு அல்லது குற்றங்களை கண்டுபிடித்து மட்டும் குற்றத்தை தடுத்து விட முடியாது. மக்களுடைய பிரச்சனைகளை உணர்ந்து விசைத்தறியில் இருக்கிற விசைத்தறி தொழிலாளர்கள் இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை அரசு ஒரு தனி குழு போட்டு ஆராய வேண்டும். அவர்களுக்கு என்ன செய்யலாம், இதை போன்ற இருக்கிற நேரங்களில் அவர்களுடைய வருமானத்திற்கு என்ன செய்வது? இப்ப அவர்களெல்லாம் கந்து வட்டியை வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். கந்து வட்டியை திருப்பி கேட்கும் போதும் இது போல நிலைமைகள் ஏற்படுகின்றது. ஆனால் அந்த கந்து வட்டி வாங்காமல் அவர்கள் இருப்பதற்கு என்ன செய்யலாம்?
அந்த அவசரத்திலே அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக அவர்கள் கந்து வட்டி வாங்க வேண்டிய அந்த கட்டாயம் ஏற்பட்டு விடுகிறது. அதை பெற்றுக்கொண்டு திருப்பி தர முடியாமல் தடுமாறுகிறார்கள். அப்ப அரசாங்கத்திலிருந்து அதற்கு என்ன செய்ய போகிறோம்? அல்லது வங்கிகளை வைத்து குறைந்த வட்டியிலே அவர்களுக்கு கடனை கொடுக்க முடியுமா? அல்லது இது மாதிரி நேரங்களிலே வட்டி இல்லாத கடனை கொடுக்க முடியுமா? அவர்கள் வாங்கியிருக்கிற கடனை, கந்து வட்டியை திருப்பி கட்டுவதற்கு வங்கிகள் மூலமாக அரசு உதவி செய்ய முடியுமா? இதுவெல்லாம் செய்தால்தான் நிரந்தரமாக இதற்கு தீர்வு வரும்.
இதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் விசைத்தறியாளர்கள் தான் செயல்பட்டு, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க மேல இன்னும் இதுவரையும் காவல்துறையில நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு நீங்க அழுத்தம் தெரியுங்க.
இல்ல, இதுல வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று கட்சியை சார்ந்தவர்கள் என்று பார்த்து பிரயோஜனம் கிடையாது. பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடும் போது இவங்க இந்த கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் பிஜேபியை சார்ந்தவர்கள் என்று அவ்வப்போது வருகின்ற செய்திகளை பார்க்கின்றோம். அதையெல்லாம் சும்மா வந்து ஊடகத்திலே பேசுவதற்கு பயன்படும். ரெண்டு நாள் டிபேட் பண்றதுக்கு அது பயன்படும். ஆனா மக்களுக்கு என்ன பயன்படும்? ஆனா இது வந்து யார் எந்த கட்சி வித்தியாசம் இல்லாமல் நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொள்ள வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க வாய்ப்பு கிடையாது. அழுத்தம் கொடுப்பீர்களா என்ற கேள்விக்கே இடம் கிடையாது. யாராக இருந்தாலும் அந்த நடவடிக்கைகள் பாய வேண்டும்.
அதே விற்பனை விவகாரத்தின் மூலமா உங்க கட்சி சார்ந்து வந்து முதலமைச்சருக்கு வந்து ஏதாவது கடிதங்களோ அழுத்தங்களோ ஏதாவது கொடுத்தீங்க?
போதே நாங்கள் பேசி இருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்பது விசைத்தறி தொழிலாளர்களை நிரந்தரமாக ஏழ்மையிலிருந்து மீட்க வேண்டும். அதற்கு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும், அதைத்தான் கேட்கின்றோம். ஏன்னா இது வந்து தொடர் தொடர்ந்து இந்த கிட்னி வியாபாரம் என்பது இந்த பகுதிகளிலே தொடர்ந்து நடக்கின்றது. ஏதாவது ஒரு இடத்துல தவறு நடக்கும் போது அது வெளியிலே வருகிறது. நிரந்தரமாக அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், நான் சொன்னது போல அவர்களுக்கு வட்டி இல்லாமல் கடனை கொடுப்பதற்கு என்ன சின்ன அமௌண்ட் தான். யாரும் வந்து அவங்கெல்லாம் பெரிய கோடிக்கணக்கில் கே கேட்க போறது இல்லை. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அவங்க அவசர தேவைகளுக்கு வட்டி இல்லாமல் அரசு கொடுப்பதற்கு அந்த முயற்சிகளை மேற்கொள்ளும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.